இந்த சாதம் செய்யும் போதே கம கம கமன்னு சூப்பரான ஒரு வாசனை. லஞ்சுக்கும் இதை செஞ்சு கொடுக்கலாம், சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். புளியே இல்லாத சூப்பரான புளி சாதம் செஞ்சுருக்கேன். இது கூட பொரிச்ச அப்பளமோ வத்தலோ எதுவாக இருந்தாலும் தொட்டு இது கூட எடுத்து சாப்பிட்டோம்னா நல்லா சுவையாக சூப்பராக இருக்கும். இந்த புளி சாதம் எப்படி செய்யறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி. இவ்வுலகில் அனைவரும் நலமுடன் இருக்க பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள் பல. வாங்க இன்னைக்கு ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம். புளியே சேர்க்காம புளி பொடி ரெடி பண்ணிவிட்டு புளி சாதம் செய்ய போகிறோம். இந்த பொடி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா லஞ்சுக்கு கூட நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி பிள்ளைங்களுக்கு கொடுத்து அனுப்பலாம். வாங்க அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வானல் வச்சுக்கலாம். வெறும் வானல்லே ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் வறுத்ததும் இது கூடவே காரத்துக்கு காஞ்ச மிளகாய் ஒரு 10 மிளகாய் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் எள்ளு, வெள்ளை எள்ளு கருப்பு எள்ளு எது இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், கால் ஸ்பூன் வெந்தயம், இதையும் இது கூட சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப கருக விடாமல் இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து பொடி பண்ணிக்கலாம். இது கூடவே கொத்தமல்லி இருந்துச்சுன்னா ஒரு ஸ்பூன் போடுங்க. கொத்தமல்லியாக இல்லைன்னா அரைக்கும் போது தூளாக இருந்துச்சுன்னா தூள் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். என்கிட்ட முழு கொத்தமல்லி இல்லை, அதனால் நான் தூளாக சேர்த்து தான் இது அரைக்கும் போதே இது கூட சேர்த்து அரைச்சி எடுத்துக்க போகிறேன். 2 ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூளும் கால் ஸ்பூன் மஞ்சள் தூளும் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இப்போ வறுத்து வச்சுருக்க இந்த மசாலாவும் இதுவும் கூட சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். மசாலாவை தனியாக ஒரு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். 4 பழுத்த தக்காளியாக எடுத்து இதையும் ஒரு மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரெண்டுத்தையும் தனித்தனியாக அரைச்சாச்சு. அதே வானல் வச்சுக்கலாம். தாளிப்புக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் விட்டு செய்யுங்க, நல்லா சுவையாக சூப்பராக இருக்கும். எண்ணெய் சூடானதும் கடுகலப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு வரமிளகாய் கிள்ளி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பருப்பை நல்லா வறுத்து விட்டுக்கலாம். கம்மியான தீயில இருக்கட்டும். பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டு இப்போ அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இதில் தண்ணிலாம் எதுவும் சேர்க்க வேணாம். தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம், அதையே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இதுக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிச்சு நல்லா தக்காளி சுண்டி வரட்டும். அதில் இருக்க தண்ணி எல்லாமே வற்றி வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். தக்காளி இதை மாதிரி அதில் இருக்க தண்ணி எல்லாமே வற்றி எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த சமயத்தில் வறுத்து நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துக்கலாம். தீயை கம்மி பண்ணிவிட்டு மசாலாவை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு பொடி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டாலே ஸ்கூல் டைமில் காலையில் சட்டுன்னு செஞ்சு கொடுத்து அனுப்பிடலாம். 2 தக்காளி அரைச்சி கடுகு உளுத்தம்பருப்புலாம் தாளிச்சிட்டு இந்த மசாலா ஒரு 2 ஸ்பூன் சேர்த்து வடித்த சாதத்தை அதில் போட்டு கலந்தோம்னா சூப்பரான புளி சாதம் ரெடி ஆகிடும். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதை மாதிரி ரெடி பண்ணி ஒரு அப்பளம் இல்லைன்னா ஒரு முட்டையை வறுத்து கொடுத்து அனுப்புனா பிள்ளைங்க சூப்பராக சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க. இல்லை ஒரு கோவிலுக்கு போகிறோம், புளி சாதம் ரெடி பண்ணணும்னா இதை மாதிரி செஞ்சு கொடுக்கலாம் டக்குன்னு. இப்போதைக்கு என்கிட்ட கருவேப்பிலை இல்லை. கருவேப்பிலை இருந்துச்சுன்னா கருவேப்பிலை சேர்த்துக்குங்க இது கூடவே. இதை நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு மிதமான தீயிலே நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மசாலாவை சேர்த்து வதக்கும் போதே நல்லா புளியோதரை வாசனை கம கம கமன்னு வருது. நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு கலந்து விட்டாச்சு. வாசனை சூப்பராக இருக்குது. எண்ணெயெல்லாம் திரிஞ்சு மேலே இதை மாதிரி வருது பாருங்கள். இந்த சமயத்தில் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. சூப்பரான புளித்தொக்கு ரெடி ஆயிடுச்சு. புளியே இல்லாமல் புளித்தொக்கு செஞ்சிட்டோம். இதில் இப்போ வடித்த சாதத்தை போட்டு கலந்து எடுத்துக்கலாம். ஆற வச்ச சாதத்தை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு முதல்ல செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு நல்லா கரண்டி வச்சு கலந்து விட்டுக்கலாம். சாதத்தை சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. நல்லா கம கம கமன்னு சூப்பரான புளி சாதம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கலரே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அவ்வளோதான். ஒரு தட்டு எடுத்துக்கலாம். ரெடியான புளி சாதத்தை தட்டில் வச்சுக்கலாம். இது கூடவே பொரிச்ச அப்பளமோ வத்தலோ அப்பளப்பூ எதுவாக இருந்தாலும் இதுவும் கூட ஒன்று வச்சு தொட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. கிராமத்து தோழி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.